வணக்கம். மகர ராசிக்காரங்களுக்கு ஏப்ரல் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மகர ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது 10வது ராசி, கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். அதாவது பொதுவாகவே வந்து மகர ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உழைப்புக்கு அஞ்சாதவங்க யார் அப்படின்னா அந்த மகர ராசிக்காரங்க தான். அதனால தான் சனி பகவானுக்கு தொழில்காரகன் அப்படிங்கிற ஒரு பட்டமே வந்து வழங்கப்பட்டிருக்கு. சரி, இப்போ ஏப்ரல் மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம். ஏப்ரல் 3ஆம் தேதி செவ்வாய் பகவான் வந்து கடகராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஏப்ரல் 14ஆம் தேதி சூரிய பகவான் வந்து மேச ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாயும் சூரியனும் மட்டும்தான் வந்து ஏப்ரல் மாதத்தில் வந்து பெயர்ச்சி ஆகிறாங்க. மற்ற கிரகங்கள் எதுவுமே வந்து பெயர்ச்சி ஆகலை. மகர ராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் ஏற்பட்டுட்டு இருந்த துன்பம், துயரம், கஷ்டம், கடன் தொல்லை இதெல்லாமே வந்து முழுமையாக வந்து உங்களுக்கு விலக போகுது. ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான காலம் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகியிருக்குது. அந்த ஏழரை சனியிலேருந்து முழுமையாக வந்து விலகி வந்துட்டீங்க. அதனால பணம்னா என்ன, சொந்தம்னா என்ன, வாழ்க்கைன்னா என்ன அப்படிங்கிறது சனி பகவான் வந்து தெளிவாக வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருப்பார். ஜென்ம ராசிக்கு வந்து குருவுடைய பார்வை விழுகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டம். ஏன்னா சந்திரனுக்கு வந்து குருவுடைய ஒளி விழுகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். சந்திரன் தான் வந்து உடல் காரகன், மனோகாரகன், என்ன ஓட்டத்துக்கு வந்து காரகன், தாயாரை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். சந்திரனுடைய துறைகளில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடச்சிட்ருக்கும். ஏன்னா முடிவெடுக்கிறதுல இதுவா அதுவாங்கிற அந்த குழப்பம் இருக்காது. தெளிவாக முடிவெடுப்பீங்க. உடம்புல வந்து எந்த ஒரு நோய் தொந்தரவுகளும் இருக்காது. ஏன்னா குருவுடைய ஒளி விழுகும்போது அந்த நோய் தொந்தரவுகள் வந்து உடம்புல ஆட்டோமேட்டிக்காக விலகி போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அப்புறம் எண்ண ஓட்டம் ஒரே மாதிரி சீராக இருக்கும். குழப்பமான மனநிலையே இருக்காது. படுத்தா நிம்மதியாக தூக்கம் வரும். இந்த மாதிரி ஒரு தன்மையை வந்து கொடுக்கும். 3ஆம் இடம் வந்து மாற்றத்தை குறிக்கிறது, 12ஆம் இடம் வந்து மாற்றத்தை குறிக்கிறது. இப்போ அந்த அதிபதி வந்து உங்கள் ஜென்ம ராசி பார்க்கறதுனால மாற்றங்கள் வந்து ஏதோ ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். அது நல்ல மாற்றமாகவே இருக்கும். அது இல்லாமல் உங்கள் ராசிக்கு வந்து 3ஆம் இடத்துல சனி பகவான் போயிருக்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். எப்பவுமே வந்து சனி பகவான் வந்து உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடத்துல வந்து வர்றது. அதாவது ராசிக்கு வந்து 3ஆம் இடத்துல வந்து அவர் வரணும். அப்படிங்கும்போது அந்த உபஜயஸ்தானம் வந்து நல்ல முறையில் வந்து வேலை செய்யும். சொந்த தொழில் ஆரம்பிக்கிறவங்க ஆரம்பிக்கலாம். வேலைக்காரங்களை வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கிற மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல வேலைக்காரங்க வந்து அமைவாங்க. அந்த வேலைக்காரங்க மூலிமா வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கும். வேலைக்காரங்களே சரியாக அமையாத மகர ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இனிமேல் நல்ல முறையில் வந்து அமைவாங்க. ஏன்னா சனி பகவான் இப்போ தான் வந்து 0 டிகிரியில் உள்ளே போயிருக்கிறார். இனிமேல் தான் அவருடைய வேலைகளை வந்து ஆரம்பிப்பார். ஸோ உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு சனி போயிருக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. உங்கள் ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய 5ஆம் அதிபதி 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உச்ச பலம் வந்து அடைஞ்சிருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ 5ஆம் இட விஷயங்கள் 10ஆம் இட விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், குலதெய்வ வழிபாடு, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அது பர்டிகுலராக பெண் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து 10ஆம் அதிபதி அவரே இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதுக்கப்புறம் இன்னொரு யோகாதிபதினு சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி புதன், அவரும் வந்து 3ஆம் இடத்துல தான் இருக்கிறார். அப்படிங்கிறது இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். வந்து 3ஆம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய பாக்கி ஸ்தானத்தையே வந்து அவர் பார்க்குறார். 7ஆம் பார்வையாக வந்து தன்னுடைய பாக்கி ஸ்தானத்தையே புதன் பார்க்கறது நல்ல ஒரு பாக்கிய மேன்மைகள். உங்களுக்கு என்ன கிடைக்க இருக்கணுமோ அந்த விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வந்து கிடைக்கும். ஏன்னா இயற்கையான சூழலே வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை வந்து கொடுக்கும். 9ஆம் இடங்கிறது உயர்கல்வியை குறிக்கிறது, தந்தை தந்தை வர்க்கத்தாரை பற்றி குறிக்கிறது, குருநாதர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கிறது, பயணங்களை வந்து குறிக்கிறது. இது எல்லாமே வந்து 9ஆம் இடம் தான். அப்புறம் ஆலய வழிபாட்டையும் குறிக்கிறதும் வந்து 9ஆம் இடம் தான். அப்போ அது சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். தந்தை மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் அனுகூலம் நடக்கிறது, இல்லை குருநாதர் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. நீண்ட நாளாக வந்து ஏதாவது ஒரு கோயிலுக்கு போவோம்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க, அது எல்லாமே வந்து நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக வந்து இது இருக்கும். ஸோ ஒரு நல்ல ஒரு அற்புதமான கிரக அமைப்பு வந்து மகர ராசிக்காரங்களுக்கு வந்து இருக்குது. எல்லா விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து லாபங்கள் வந்து கிடைச்சிட்ருக்கும். ஒரு திருப்தி ஏற்படும். நீங்கள் நீண்ட நாளாக ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்கிறது, ஒரு மன திருப்தி ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. என்ன செவ்வாய் பகவான் ஜென்ம ராசி பார்க்குறதுனால கொஞ்சம் முன்கோபம் வந்து இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் முன்கோபம், ஆத்திரப்படுறது, அவசரப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இருந்தாலும் குருவுடைய பார்வை விழுகிறதுனால எதையுமே வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பில் தான் வந்து நீங்கள் இருப்பீங்க.
ஸோ மகர ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல கிரக அமைப்பு இருக்குது. யோகாதிபதிகள்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், புத பகவான் எல்லாமே வந்து நல்லா பலம் பெற்று மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறது ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதுக்கப்புறம் உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு போயிருக்கிறது. தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு பொற்காலம்னே வந்து சொல்லலாம். கிட்டத்தட்ட 2.5 ஆண்டு காலங்கள் வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான கும்ப ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நீங்கள் பார்த்த ராசி பலன் வந்து பொதுத்தன்மை உடையது. அதாவது நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க, திருப்பூரில் இருக்கிறீங்களா, மதுரையில் இருக்கிறீங்களா, சென்னையில் இருக்கிறீங்களா, இல்லை கரூரில் இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லக்கூடியது தான் வந்து ராசி. அந்த மதுரையில் நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க, எந்த தெருவில் இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் வந்து லக்னம், லக்னாதிபதி, நடக்கக்கூடிய தசாபுத்திகள் இதெல்லாம் தான் வந்து தெரிவிக்கும். லக்ன ரீதியாக வந்து என்ன தசாபுத்திகள் நடந்துட்டு இருக்குது, உங்கள் லக்னாதிபதி எந்த அளவுக்கு இருக்கார், யோகமாக இருக்கிறாரா இல்லை மோசமான அமைப்பில் இருக்கிறாரா, நல்லா பலமாக இருக்கிறாரா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு டைமாவது வந்து ஜாதகத்தை பாருங்கள், என்ன தசாபுத்தி நடக்குது, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய 5 9ஆம் பாவங்கள் வந்து இயங்குதா, இல்லை 2 6 10ங்கிற தொழில் பாவங்கள் வந்து இயங்குதா, இல்லை 6 8 12ஆம் பாவங்கள் வந்து இயங்குதா, இந்த மாதிரி வந்து பாவங்களை வந்து பாருங்கள். ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது நல்லது. என்கிட்ட தான் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் யாராவது நல்ல ஜோதிடர் இருந்தாங்கன்னா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறது வந்து நல்லது. இல்லை என்கிட்ட தான் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம். நான் வந்து தெளிவாக வந்து பார்த்து சொல்கிறேன். உங்களுடைய ரகசியம் வந்து கண்டிப்பாக வந்து பாதுகாப்பாக இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. வேலைக்கே வந்து எத்தனை நாளாக போயிட்டுருக்கிறது, சொந்த தொழில் தொடங்கலாமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு லக்ன ரீதியாக வந்து நல்ல தசாபுத்திகள் வந்து ஆரம்பிச்சுது அப்படின்னா கட்டாயம் வந்து நீங்கள் சொந்த தொழில் பண்ணலாம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. மோசமான கிரகங்களுடைய தசாபுத்திகள் வந்ததுனாலுமே தேவையில்லாமல் உங்களை கொண்டு போய் கடன் பிரச்சனையில் போய் மாட்டி விடுறதுக்காக கூட நீங்கள் சொந்த தொழில் வந்து பண்ண வைக்கும். அதை வந்து நீங்கள் ஜாதக ரீதியாக வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது வந்து நல்லது. லைஃப் ஒரே மாதிரி சீராக போயிட்டு இருந்ததுன்னா நீங்கள் ஜாதகம் பார்க்க தேவையில்லை. ஏதாவது ஒரு புதிய முயற்சிகள் எடுக்கிறீங்க, ஏதாவது ஒரு மாற்றங்கள் பண்ணுறீங்க, நீண்ட நாளாக வந்து திருமணம் முயற்சி எடுக்கிறோம், திருமணமே அமைய மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் வந்து உங்களுடைய ஜாதகத்தை வந்து பாருங்கள். ஏன்னா 7ஆம் அதிபதி கலஸ்தரகாரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், செவ்வாய் இவங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்க, என்ன தசாபுத்திகள் நடக்குது, என்ன பாவங்கள் வந்து இயங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ ஒரு 6 மாதத்துக்கு ஒரு டைமாவது உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து அனலைஸ் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. என்கிட்ட நீங்கள் ஏதாவது ஆலோசனை பெறணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து லைனில் வருவேன். உங்களுக்கு ஜாதக ரீதியாக வந்து என்ன நடந்துட்டுருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பொறுமையாக வந்து உங்களுக்கு நான் சொல்வேன். நன்றி, வணக்கம்.